வணக்கம் மகளே. இருபதாயிரம் தேனீக்கள் இந்த காரை துரத்துக்கிட்டே இருக்குது. எதுக்காக இந்த காரை துரத்துது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கின்னா உண்மையிலே ஷாக் ஆயிடுவீங்க. இங்கிலாந்தில் ஒரு ஆச்சரியமான சம்பவம் நடந்துச்சுங்க. அதாவது இருபதாயிரம் தேனீக்கள் ஒரு காரை நாற்பத்தெட்டு மணி நேரம், அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு நாளாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்திருக்கு. நீங்கள் கூட நினைக்கலாம், ஒருவேளை அந்த காருக்குள்ளே வந்து கூடு கட்டியிருக்கும், அதனால தான் அந்த காரை துரத்துக்கிட்டே இந்த தேனீக்கள் போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் உண்மையான காரணமே வேறு. அதை பற்றி தான் நான் இந்த வீடியோ சொல்ல போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இங்கிலாந்து நாட்டில் பெம்ப்ரோக்ஷயர் கடற்கரை தேசிய பூங்காவை சேர்ந்தவர் தான் டாம் மோசஸ். இவர் கடற்கரை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட வராரு. சாப்பிட்றதுக்காக அந்த ஹோட்டலில் வாசல்லே வந்து தன்னுடைய காரை நிறுத்திட்டு உள்ளே போய் சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு வெளியே வந்து பார்க்குறவருக்கு அதிர்ச்சி காத்திருக்கு. காரணம் என்னென்னா, தன்னுடைய காருடைய பின் பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு தேனி கூட்டம், கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்தாயிரத்துக்கும் இருபதாயிரத்துக்கும் அதிகமான தேனி கூட்டம் அவருடைய காரையே வந்து சுற்றி அந்த கண்ணாடி ஃபுல்லாகவே வந்து மேய்ச்சிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்ததுமே அவருக்கு அதிர்ச்சி ஆகிட்டு, என்னடா இது, நம்ம காரை கொண்டு வரும்போது எதுவுமே இல்லை, உள்ளே போய் சாப்பிட்டுட்டு தான் வெளியே வரோம், எவ்வளோ தேனீக்கள் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதே சமயத்தில் இந்த தேனீக்களை விரட்டலாமா அப்படின்னு நினச்சாரு. ஆனால் ஒருவேளை நம்மளை கொத்திருச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகணும், வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதுவும் செய்யலை. அதுக்கப்புறம் பார்த்தாரு, இவருடைய காரை சுற்றி தேனீக்கள் அதிகமாக இருக்கிறத பார்த்த மக்கள் எல்லாருமே வந்து அவர் காரை சுற்றி ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் எல்லாருமே வந்து சுற்றி வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகா, நம்ம தான் வந்து கா நம்ம நம்ம எதுவும் செய்யாட்டா கூட சுற்றி இருக்க மக்கள் வந்து இந்த தேனி மேலே ஏதாவது எதையா தூக்கி எரிஞ்சிருவாங்களோ, இல்லைனா இந்த தேனீக்களுக்கு இந்த சுற்றி இருக்க மக்களால் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுருமோ, நம்ம ஏதாவது விபரீதம் நடக்கிறதுக்குள்ளே நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, தேனி பிடிக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து தேன் வளர்க்க வளர்க்க தேன் வளர்ப்பு கழகத்துக்கு இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாரு. இந்த மாதிரி என்னுடைய காரில் வந்து காரை இந்த இடத்துக்கு வந்து நான் சாப்பிட போனேன், சாப்பிட்டுட்டு வெளியே வந்து பார்த்தா என்னுடைய காரை சுற்றி வந்து தேனீக்களாக இருக்குது, அதை உடனே வந்து அப்புறப்படுத்தணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதே மாதிரி தேனியை வந்து பிடிக்கிறவங்க, தேனியை வளர்க்குற கலக்கக்கூடிய வந்து அந்த ஆட்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த காரில் சுற்றிட்டு இருக்க காரில் வந்து ஒட்டிகிட்டு இருக்கக்கூடிய தேன்கள் எல்லாத்தையுமே வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. அந்த தேனீக்கள் எல்லாத்தையுமே பிடிச்சிட்டு போகிறாங்க. அப்போ தான் வந்து அவருக்கு நிம்மதியாக இருக்குது. நல்ல வேளை நீங்கள் வந்து சீக்கிரமாக வந்து எனக்கு உதவி பண்ணீங்க, இல்லைன்னா நான் இன்றைக்கி ஃபுல்லாக நான் இங்கே தான் நின்றுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு தன்னுடைய கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போகும்போது அவருக்குள்ளே ஒரு யோசனையாகவே போகிறாரு. எ எதுக்காக நம்ம காரில் வந்து இந்த மாதிரி தேனீக்கள் வந்து இருந்துச்சு, ஒருவேளை யாராவது வந்து ஏதாவது இனிப்பை கொண்டு வந்து நம்ம கார் மேலே தெளிச்சிருப்பாங்களோ, அதுக்காக தான் ஈக்கள் மாதிரியே வந்து தேன்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுமோ அப்படின்னு சொல்லி தேவையில்லாத பல விஷயங்களை சிந்திச்சுட்டே வந்து வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து காரை நிறுத்திட்டு தூங்கவும் போயிடறாரு. தூங்கிட்டு மறுநாள் வந்து வெளியே போகிறதுக்காக தன்னுடைய காரை எடுக்க வராரு. அவருக்கு மேலும் ஒரு அதிர்ச்சி காத்துட்ருக்கு. என்னென்னா, திரும்பவும் அவருடைய காரை சுற்றி கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கும் அதிகமான தேனீக்கள் வந்து த அவருடைய காருடைய பின்பக்கத்தில் ஒட்டிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்து அவர் ஷாக் ஆகிட்டார். என்னடா இது, நேற்று தானே நம்ம காரை சுற்றி இவ்வளோ தேனீக்கள் இருந்துச்சுன்னு க்ளீன் பண்ணோம், திரும்ப இந்த தேனீகள் எங்கேருந்து வந்துச்சு, நேற்று தான் இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட தேனீக்களை பிடிச்சிட்டு போயிட்டாங்களே, திரும்பவும் எப்படி இந்த க இவ்வளோ தேனீக்கள் நம்ம காருக்கு ஏன் வரணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு பயமாயிடுச்சு. ஒரு நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம தேனீக்கள் நம்மளை வந்து துரத்துக்கிட்டே வருதே, நம்மளை ஏதாவது செஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி பயந்து போய் திரும்பவும் அவர் என்ன பண்ணார்னா, நேற்று ஃபோன் பண்ண அதே ஆட்கள் திரும்ப ஃபோன் பண்ணுறாரு. திரும்பவும் அந்த தேனீ வளர்ப்பு கழகத்துக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னுடைய தேனீ வந்து திரும்பவும் என்னுடைய காருக்கு வந்துருச்சு, நீங்கள் வந்து திரும்பவும் அதை வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணுறாரு. உடனே தேனியை வந்து பாதுகாக்கிறதுக்காக இருக்கக்கூடிய அந்த டீம் வந்து திரும்ப வராங்க. என்ன சார், நேற்று தானே சார் உங்கள் கா உங்கள் காரை நாங்கள் வந்து க்ளீன் பண்ணிட்டு போனோம், திரும்ப எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்களும் அவங்களும் ஆச்சரியமாக கேட்குறாங்க. உடனே இவர் சொல்கிறாரு, தெரியலையே சார், எனக்கே ஒன்றும் குழப்பமாக தான் இருக்குது, நீங்கள் தான் உங்களுக்கு தான் தேனியை பற்றி தெரியும், ஏன் எதனால் என்னுடைய தேனீகள் வந்து என்னுடைய காரை வந்து துரத்துக்கிட்டே வருது, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா என்ன தேனீக்கள் எல்லாமே சேர்ந்து என்னை கொன்னுடுமா அப்படிங்கிற மாதிரி அவர் பயத்தில் கேட்குறாரு. உடனே இல்லை சார், பொதுவாகவே வந்து இந்த மாதிரி தேனீக்கள்னு அவர் சொல்கிறாரு, பொதுவாகவே வந்து தேனீக்கள் இந்த மாதிரி காரை வந்து பின்தொடர்ந்துச்சுன்னா சில பேர் வந்து காரை ரொம்ப நாளாக வந்து ஒரே இடத்துல நிறுத்தியிருப்பாங்க. அந்த டைமில் வந்து அந்த தேன்கள் வந்து அந்த காருக்குள்ளே ஏதாவது கூடு கட்டியிருக்கும், அதனால் அந்த காரை விட்டு போகாமல் துரத்துக்கிட்டே வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் உங்கள் காரை தினமும் ஓட்டிக்கிட்டே இருக்கீங்க, ஒருவேளை உங்கள் காருக்குள்ளே ஏதாவது கூடு இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த தேனீக்கு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு காரை திறந்து பார்க்குறாங்க. அதுக்குள்ளே எந்த விதமான கூடுகள் எதுவுமே இல்லை. அப்போ திரும்ப இவர் வந்து கேட்குறாரு, என்ன சார் கூடு இருந்தால் தான் வரும்னு சொன்னீங்களே, என்னுடைய காரில் கூடுகள் எதுவுமே இல்லையே, ஏன் என்னுடைய காரை துரத்தணும், நேற்று நீங்கள் பிடிச்சிட்டு போனீங்க, இன்றைக்கும் திரும்ப வந்துருச்சு, அப்போ நாளைக்கும் வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை சார், பொதுவாகவே தேன்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குது, தேன்கள் எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணுறது அந்த தேன் இனத்தையே வந்து அந்த கூண்டில் அந்த தேன் கூட்டில் இருக்கக்கூடிய அந்த தேன் இனத்தையே வந்து கண்ட்ரோல் பண்ணது பார்த்திங்கன்னா தேனி, அந்த ராணி தேனி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த தேனி தான் வந்து அந்த கூட்டத்தையே வந்து கண்ட்ரோல் பண்ணும். பொதுவாகவே ஒரு கூட்டுக்கு ஃபுல்லாகவே வந்து ஒரு ராணி தேனி தான் இருக்கும். அதுதான் அது என்ன சொல்லுதோ அதை தான் வந்து மற்ற தேனீகள் எல்லாமே கேட்டு நடக்கும். அது எந்த இடத்துல போய் தேன் எடுக்க சொல்லுது, எந்த இடத்துல கூடு கட்ட சொல்லுது, எப்போ இந்த இங்கே இருக்கக்கூடிய கூட்டை எப்போ வேறு இடத்துல கொண்டு போய் மாற்ற சொல்லுது, இது எல்லாமே வந்து அந்த ராணி தேனி தான் டிசைட் பண்ணும். இந்த ராணி தேனிக்கு போர் வீரர்களாக சில தேனீகளும் இருப்பாங்க. இந்த ராணி தேனிக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட்டுச்சுன்னா அந்த போர் தேனீகள் தான் வந்து அந்த நபர்களை வந்து அந்த நபர்களை வந்து அந்த நபர்கள்ட்ட இருந்து அந்த ராணி தேனியை காப்பாற்றும். சப்போஸ் அந்த ராணி தேனியை ராணி தேனியை வந்து அந்த போர் தேனீகளால் காப்பாற்ற முடியல அப்படின்னா அந்த கூட்டுக்கு பக்கத்திலே வந்து அது தன்னுடைய உயிரை வந்து விட்டுரும். இந்த மாதிரி ராணிகள் வந்து ரொம்ப விசுவாசமாக இருக்கும். அந்த ராணி தேனிக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா தன்னுடைய உயிரை கூட கொடுக்கறதுக்கு தயங்காது. அந்த அளவுக்கு ராணி தேனி ராணி தேனியை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப முழு வீச்சாக இருக்கும். நேற்று கூட அதே மாதிரி தான் உங்கள் உங்கள் காருக்குள்ளே ஏதோ ஒரு விஷயத்தை ஏதோ வந்து ராணி தேனி உங்கள் காருக்குள்ளே மாட்டியிருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த ராணி தேனியை காப்பாற்றுறதுக்கு தான் அந்த போர் போர் தேனீகள் வந்து சில தேனீகளை வந்து அழைச்சிட்டு வந்து உங்களுடைய காரை சுற்றி இருந்திருக்கும். அப்போது அந்த ராணி தேனியை வந்து காப்பாற்ற முடியாமல் போனதால் நானும் நிறைய தேனீகளை பிடிச்சிட்டு போயிட்டேன்ல, அதில் ஒரு சில போர் தே தேனீகள் என்ன போயிருக்கும், திரும்ப தன்னுடைய கூட்டுக்கு போயிட்டு மீதி இருக்கக்கூடிய எல்லா தேனீகளையும் அழைச்சிட்டு வந்துருச்சு வந்திருக்கும். அதுதான் அந்த தேனீகளுக்கு பயங்கரமான மோப்ப சக்தி இருக்குது. அதுதான் வந்து உங்களுடைய காரை வந்து துரத்துக்கிட்டே வந்து அந்த போர் தேனி தான் எப்படியாவது இந்த ராணி தேனியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய காரை வந்து துரத்துக்கிட்டே வந்து தன்னுடைய மொத்த படையும் அழைச்சிட்டு வந்து திரும்ப உங்களுடைய காரில் காரை வந்து சுற்றிக்கிட்டே இருந்திருக்கு. இதுதான் சார் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும்போது இவருக்கு அதிர்ச்சி ஆகிட்டார். அப்போ நீங்கள் எப்படியாவது இந்த ராணி தேனியை நீங்கள் பிடிச்சிருங்க, ராணி தேனியை எப்படியாவது கொண்டு என்னுடைய கார்லேருந்து ராணி தேனியை எப்படியாவது விடுவிச்சிருங்க அப்படிங்கிறாரு. சார் அதை தான் நாங்கள் தேடிக்கிட்டே இருக்கோம், ஆனால் ராணி தேனியும் உங்கள் காரில் இல்லை, கூண்டும் உங்கள் காரில் இல்லை, ஆனால் ஏன் தான் தேனீக்கள் வருதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நாங்கள் அதே மாதிரி நேற்றும் நாங்கள் நிறைய தேனியை பிடிச்சிட்டோம், இன்றைக்கும் நிறைய தேனியை பிடிச்சிட்டோம், இனிமேல் உங்கள் காருக்கு தேனி வர வாய்ப்பு இல்லை, ஏன்னா எல்லா தேனியும் நாங்கள் பிடிச்சிட்டோம், இனி நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போனார். ஆனால் அந்த காரோடைய உரிமையாளரான டாம் மோசஸுக்கு இன்னும் பயம் போகவே இல்லை. ஏன்னா நேற்று தான் வந்து அவர் கண்ணு முன்னாலேயே கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கும் அதிகமான தேனீகளை வந்து பிடிச்சிட்டு போனாங்க. அந்த தேனீகளால் தனக்கு எதுவும் ஆபத்து வரக்கூடாது, மற்றவர்களால் வந்து அந்த தேனீகளுக்கும் எதுவும் ஆபத்து வரக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் நேற்று அதை செஞ்சார். மறுபடியும் இன்றைக்கி அவர் தன்னுடைய வீட்டுக்கே தன்னுடைய காரை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து வா வீட்டு வாசலில் விட்டுட்டு வந்து பார்க்கும்போது திரும்பவும் வந்து அவருடைய காரில் வந்து ஏகப்பட்ட தேனீகள் இருந்தது. அவருக்கு மேலும் வந்து அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. ஏற்கனவே நேற்று வெளியே கொண்டு போய் சாப்பிட போன இடத்துல தேனீகளை வந்துச்சு, திரும்ப இன்றைக்கி வீட்டுக்கே வந்துருச்சு, நாளைக்கு நம்ம வீட்டுக்குள்ளே கூட வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பயந்துட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சவர் ஆமாம் அவரை வந்து வந்து பிடிக்க அந்த தேனியை வளர்க்கக்கூடிய நபர் என்ன சொன்னார், ராணி தேனியால் தான் நம்ம தேனியை தேனீக்கள் வந்து உங்களுடைய காரை துரத்திட்டே வருது அப்படின்னு சொன்னார்ல, நம்ம காரையை வந்து லாக் பண்ண வேண்டாம், இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நம்ம வந்து காரை ஃபுல்லாகவே வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருவோம், காரில் இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே வந்து நம்ம வெளியே எடுத்துருவோம். சப்போஸ் நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ராணி தேனி ஏதாவது எதுலையாவது ஒரு விஷயத்தில் மாட்டியிருந்தால் கண்டிப்பாக அந்த ராணி தேனி வந்து எங்கேயாவது வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் நம்ம அதை செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லி அவர் அந்த விஷயத்தெல்லாம் செய்ய ஆரம்பித்தார். அதே மாதிரி ஏற்கனவே வந்து இந்த தேனீகளை பிடிக்கிறதுக்காக வந்த நபரும் சொல்லி சொன்னார். என்ன சொன்னார்னா, இந்த ராணி தேனிக்காக தான் வந்து உங்களுடைய காரை காரை வந்து தேடி அந்த மற்ற தேனீக்கள் எல்லாமே தேடிட்டு வந்திருக்கு, ஆனால் உங்களுடைய காரில் ராணி தேனி இல்லை, ராணி தேனி எப்போவோ இந்த காரை விட்டு வெளியே போயிருக்கலாம், அது திரும்ப தன்னுடைய கூட்டுக்கே போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் இந்த ராணி தேனி இந்த காரில் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அந்த போர் வீரர்களான தேனீகள் நினச்சிட்டு இருக்கிறதால தான் மற்ற தேனீகள் எல்லாத்தையுமே வந்து உங்களுடைய காருக்கு கூட்டி இருந்துச்சு, ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காரில் வந்து ராணி தேனி இல்லை, அது எனக்கு உறுதியாக தெரியுது அப்படின்னு சொன்னார். ஆனால் இருந்தாலும் அந்த காருடைய உரிமையாளருக்கு ஒரு பயம், எங்கடா நம்ம திரும்ப திரும்ப தேனீகள் வருமோ அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மொத்த காரையுமே வந்து க்ளீன் பண்ணிட்டாரு. க்ளீன் அதாவது தேவையில்லாத பொருளத்தையும் எடுத்து வெளியே போட்டார். அந்த ராணி தேனி எப்படியா நம்ம காரை விட்டு போனாலே போதும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிருக்காரு. இப்படி ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் வந்து உண்மையிலே வந்து இங்கிலாந்து நாட்டில் நடந்திருக்குங்க. இப்படி ஒரு விசுவாசமாக இந்த ராணி கூட்டங்கள் இருக்குன்னா பா தேனி கூட்டங்கள் இருக்குன்னா பாருங்க, தேனி கூட்டத்துக்குள்ளே இவ்வளோ ஒரு விசுவாசமா அப்படின்னு சொல்லி நமக்கே வந்து ஆச்சரியப்பட வைக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.